மணிப்பூர் மக்களின் நம் சகோதர சகோதரிகளின் கண்ணீரை துடைக்கின்ற ஒரு சிறு முயற்சியாக இன்று இந்த செங்குன்றம் பகுதியிலே ஆராய்ச்சி பிரிவு தலைவர் திரு மதிப்புக்குரிய மணிவா மாணிக்க வாசகம் அவர்களின் தலைமையிலே அவர்கள் கண்ணீரை துடைக்கின்ற ஒரு சிறு முயற்சியாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பெரும் திரளாக வந்து கலந்து கொண்டு கண்டனத்தை பதிவு செய்ய வந்திருக்கின்ற தேசிய நெஞ்சங்களே மற்றும் ஏனைய பொறுப்பாளர்களே, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திரு அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களே, எனக்கு முன்பு உரையாற்றிய என்னுடைய பாசமிகு நண்பர் திரு அல் புகாரி அவர்களே, உரையாற்ற இருக்கின்ற அன்பு சகோதரர் திரு we Arunachalam மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியினை முன்னிலை ஏற்று இந்த பகுதியிலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் திரு கோபி என்கிற விஜயபிரகாஷ் அவர்களே, ஏனைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த கண்டன உரையிலே நான் சில பதிவுகளை செய்ய நினைத்தேன். அதாவது அதாவது ஒரு ப ஒரு இது சொல்லுவாங்க, பந்திக்கு முந்திங்கன்ட்டு. என்னை தான் முதல்ல பேச சொன்னாங்க. நான் பேசணும்னு நினச்சதெல்லாம் என் நண்பர் பேசிட்டாரு. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் நிறைய பேசணும்னு நினச்சேன். ஆனால் நான் பேசியிருந்தா அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்காது. அவர் பேசுறதுக்குன்னே இருக்கிற ஆள். உண்மையாகவே ஒரு ஒரு கருத்தை வந்து எல்லாராலையும் கரெக்டாக வெளிப்படுத்த முடியாது. எவ்வளோ பேருக்கு எல்லா கருத்து தெரிஞ்சாலும் கடுக இதை வெளிப்படுத்துகிற விதம் தான் ரொம்ப முக்கியம். அதை சகோதரர் மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்தினார். மிக்க மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா அவருக்கு இது உரையை நான் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியாக கிருஷ்ணகிரியில் ஒரு உரையை கேட்டாவது அவரே இல்லை, அவர் அவருக்கு நான் கேட்டேனான்னு தெரியாது. ஆனால் அவருக்கு தெரியாமல் நான் அந்த மீட்டிங் பார்த்தேன். ஒரு வேளையாக நான் பெங்களூர் போயிட்டு வரும்போது அந்த கிருஷ்ணகிரி மீட்டிங் அவருக்காக வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணி அவர் பேசுறதை கேட்டு வந்தேன். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அவர்கிட்ட சொல்லலை. ஆனால் இன்றைக்கி மறுபடியும் ஒரு பெரிய ஒரு எழுச்சியான உரையை அவர் ஆற்றிருந்ததில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதாவது இப்போது இந்த மணிப்பூர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த முதல்வர் என்ன சொல்கிறாரு, எனக்கு இந்த இந்த மாநிலத்தை ஆளுகின்ற தகுதி இல்லை, இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் எனக்கு இல்லை என்று ராஜினாமா கடிதத்தை எழுதுகிறார். எவ்வளோ பேர் நாடகம் பார்த்துக்குங்க. இந்த மோடி பார்த்தீங்கன்னா அவன் வந்து பிரதமர் கிடையாது, ஒரு நடிகன், மகா நடிகன். சத்யராஜ் ஒரு படத்தில் வந்து இளைஞராக ஒரு வேஷம் போடுவார், வயசானவர் ஒரு வேஷம் போடுவார். இளைஞராக வேஷம் போட்டு ஒரு பொண்ணை ஏமாற்றுவார், வயசான வேஷம் போட்டு ஒரு பாட்டி ஏமாற்றுவார். ஆனால் இவன் ஒட்டு மொத்தமாக எல்லா வேஷத்தையும் போட்டு நம்ம இந்திய மக்களை மொத்த பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான்.
எந்த எந்த ஒரு நாட்டோட பிரதமராவது ஒரு மாநிலத்தில் தன்னோட ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஏறக்குறைய எழுபது நாட்களாக ஒரு பெரிய மத கலவரம், இனக்கலவரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிமிடம் வரை அந்த அதை குறித்து ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. அதை தெரிவிக்காதது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்கு ஒரு மாநிலமே பத்தி எரிகின்றது. இன்றைய தேதி வரை ஏறக்குறைய ஒரு நூற்றி முப்பதுக்கு முப்பது பேருக்கு மேல் அங்கே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றார்கள். பல பொருளாதாரங்கள் அங்கே எரிக்கப்பட்டிருக்கின்றன. மக்களோட வாழ்நிலை மாற மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு கவலையுமின்றி தன்னை நம்பி வாக்களித்த மக்கள் இங்கு செத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற ஒரு சின்ன அச்சம் கூட இல்லாமல் அமெரிக்காவில் சென்று விதவிதமாக போஸ்ட் கொடுக்கிறார். இதே போன்று பார்த்தீர்களானால் கடந்த மாதம் நம் பீகாரிலே ஒரு ரயில் விபத்து நடந்தது. அன்று பார்த்தீர்களானால் அந்த மாநிலத்தின் முதல்வர் அவர்கள் அவருடைய மூன்று நாட்கள் நிகழ்ச்சியை ரத்து செய்து துக்கம் அனுசரித்தார். அவர் மனிதர். அதே போன்று நம் தமிழகத்திலும் அன்றைய தேதி நம்முடைய புளியந்தோப்பிலே ஒரு பெரிய விழா ஒன்று முத்தமிழ் அறிஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நடைபெற இருந்தது. அன்றைய தேதியில் முதல்வர் அவர்கள் அந்த துக்கத்தை அனுசரிக்க வேண்டும் என்று அந்த தேதியிலே இருந்து நிகழ்ச்சியை மாற்றி அமைத்தார். இவர்கள் மக்களின் மக்களின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள். அதே போன்று இன்றைய தினம் பார்த்தீர்களானால் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல தடைகளுக்கு பிறகு இன்று இந்த இன்றைய தினம் இந்த தேதி வரை மணிப்பூரிலே மக்களிடம் உரையாற்றி கொண்டிருக்கின்றார். அவர்களை கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய நம்பிக்கை மட்டுமல்ல, இந்த இந்திய தேசத்தின் நம்பிக்கையாக இருக்கின்ற அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வரும் இரண்டு இருபத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிச்சயம் நம் இந்திய தேசத்தின் பிரதமராக வருவார். அனைத்து மக்களின் நம்பிக்கையையும் காப்பாற்றுவார். அனைத்து மக்களையும் க நிச்சயமாக நல்வழிப்படுத்துவார் என்று கே கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை அளித்த எங்களுடைய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கும் மற்றும் மாநில ஆராய்ச்சித்துறை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.